ஏன் இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு சாப்பிட்றாங்கன்ற ரகசியத்தை ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு புரிஞ்சது. என்ன அப்படின்னா, இதைய வந்து சமைப்பதற்கு எந்த திறமையும் தேவையில்லை. அது யார் சமைச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒரு கொத்தவரங்காயோ ஒரு புடலங்காயோ ஒரு கோவக்காயோ சரியான முறையில் சமைக்க தெரியலன்னா அது சுவையாக இருக்காது. அதனால தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த உருளைக்கிழங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்கு யார் சமைச்சாலும் நல்லா தான் இருக்கும். சுமாராக சமைக்கிறவங்க நல்லா தான் பண்ணுவாங்க, சிறப்பாக பண்ணுறவங்க இன்னும் நல்லா பண்ணுவாங்க. அதுக்கு எந்த அறிவும் தேவையில்லை. ஆனால் ஒரு வெண்டைக்காயவோ ஒரு கோவக்காயவோ சிறந்த முறையில் கொடுக்கணுன்னா அவங்களுக்கு சமையல் கலை தெரிஞ்சிருக்கணும், நூக்கன் கார்கர் தெரிஞ்சிருக்கணும். அப்போ சமையலினுடைய புரிதல் இல்லாதனால, எப்படி செய்யணும்னு தெரியாதனால, அப்புறம் வந்து இது ஈஸி, இது கட் பண்ணி போட்டு வேக வைக்கிறது ஈஸி. அது அப்படி இல்லை, கொஞ்சம் நிறைய ஏகப்பட்ட வேலை செஞ்சு அதை கொண்டு வரதுக்காக இவங்க எது எளிமையாக இருக்குதோ அது மாதிரி பண்ணுறாங்க. அப்புறம் சுவைன்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லிட்டு வாங்குறோம், அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து உணவு வந்து எப்படி மருத்துவமாக மாறுது அப்படிங்கிறது கேள்விக்குறி.